சொன்னா சும்மா ஏதோ சொல்லியிருக்கிறாங்க, எல்லா கட்சியிலையும் நடத்துற மாதிரி இது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் கிடையாது. உணர்வு பூர்வமாக ரத்தத்தில் தேசப்பற்று கலந்தவர்களின் உண்மையான கண்டன ஆர்ப்பாட்டம். இங்க இருக்கிறவர்கள்லாம் நெஞ்ச திறந்து காமிங்கன்னு சொன்னா அதுல இந்தியான்னு எழுதியிருக்குமே தவிர வேற எதுவுமே எழுதியிருக்காது. அப்படிப்பட்ட நல்லவர்களின் ஆர்ப்பாட்டம் இது. இங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் என்ற போர்வையில் வெளிநாட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தீவிரவாத கும்பலுக்கு எதிரான போராட்டம் இது. அதாவது வெளிநாட்டவர், குறிப்பாக பாகிஸ்தான் சொல்ல போனோம்னா நம்ம இந்தியா மீது எத்தனையோ தாக்குதல்களை, எத்தனையோ பயங்கரவாத ஊடுருவல்களை, எத்தனையோ அட்டாக்க நம்ம மேல தொடர்ந்து செலுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு உதாரணமா 2001ல நடந்த பாராளுமன்ற தாக்குதல், 2008ல தாஜ் ஹோட்டல்ல தாக்குதல், இதையும் தாண்டி 2019ல புல்வாமா தாக்குதல், இப்படி எத்தனையோ தாக்குதல்களை அவங்க எல்லாம் நம்ம மேல செய்து கொண்டே இருந்தாலும் நம்ம இரும்பு கரம் கொண்டு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சியின் கீழ் நாம் எல்லாம் இன்று அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக காஷ்மீர் இன்று அமைதி பூங்காவாக, சுற்றுலா தலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பிடிக்காமல் வெளிநாட்டு கும்பல்கள் எல்லாம் கதி கலங்கி கொண்டிருக்கிறது. உலகத்தில் எங்கு பார்த்தாலும் போர், எங்கு எடுத்தாலும் போர், உள்நாட்டு போர், வெளிநாட்டு போர், எல்லா வகையிலும் மக்கள் நிம்மதி இல்லாமல் பொருளாதார குறைபாடோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு இந்தியர்கள் நிம்மதியாக, அமைதியாக நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியின் கீழ், நல்லாட்சியின் கீழ் நலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை பிடிக்காத வெளிநாட்டு கும்பலும் இந்தியர்கள் என்ற சாயலில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கொடூர எண்ணம் கொண்ட இந்த வெளிநாட்டு கும்பலும் சேர்ந்து செய்த சதி இப்போ நடந்த அந்த பஹல்காம் தாக்குதல். குறிப்பா இந்த பஹல்காம் தாக்குதல்ல பார்த்தோம்னா அங்க சுடப்பட்ட ஒவ்வொருத்தரையும் நாம எல்லாருமே எல்லா சோசியல் மீடியாலையும் வந்துதான், நான் ஒண்ணு புதுசா ஒண்ணு சொல்ல போறது இல்லைங்க. நீ எந்த ஜாதி கேட்கல, எந்த நாடு கேட்கல, எந்த மாநிலம் கேட்கல, நீ யாருன்னு கேட்கல. அவர்களுடைய ஆடைகளை கலந்து, அவர்களுடைய ஆடைகளை களைந்து அவர்கள் என்ன மதத்தினவர்கள் என்று அறிந்து கொண்டு சுடப்பட்டதாக நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதி என்ன தெரியுமா? இதுவரைக்கும் நடந்த தாக்குதல்கள் எல்லாம் அதோட முடிஞ்சு போச்சு, அவர்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுல லாபம் கிடைக்கல. இப்ப இந்தியா அமைதியா வாழ்ந்து கொண்டிருக்கிறதே, இந்த அமைதியோடு வாழ்ந்து விட்டால் இந்தியா உலகத்திற்கெல்லாம் தலைவராக ஆகிவிடுமே என்ற கெட்ட எண்ணத்தோடு, ஒரு பயத்தோடு இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் வேறுபாடு இல்லாம ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அண்ணன் தம்பிகளாக, பங்காளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒற்றுமையில் சேதாரத்தை ஏற்படுத்த வேண்டும், நாட்டின் நிம்மதியை சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இஸ்லாமியர்கள் எல்லாம் இந்துக்களுக்கு விரோதி என்ற எண்ணத்தை ஆழ் மனதில் விதைக்க வேண்டும். இந்துக்கள் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக வாழக்கூடாது, இந்துக்கள் இஸ்லாமியர்கள் அடித்துக் கொண்டு சாக வேண்டும், இந்தியா கலவர பூமியாக வாழ வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணத்தோடு அவர்கள் ஆடைகளை களைந்து நீ இந்துவா இந்துவா என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களால் சாதிக்க முடிந்தது என்ன? இவர்கள் நினைத்தது போல் இந்து இஸ்லாமிய கலவரம் இங்கு எழுந்து விட்டதா? நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இந்தியாவில வாழக்கூடிய யாரும் நான் இந்துன்னு சொல்லி வாழல, இஸ்லாமியர்னு வாழல, கிறிஸ்தவர்கள் வாழல, நான் இந்தியர்கள் இந்தியர்கள் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொருத்தர் ரத்தத்திலும் இந்தியர்கள் என்ற எண்ணம் தான் ஓடுதே தவிர இங்கு எந்த மத சாயமும் ஓடவில்லை. இங்க யாரையும் யாரும் அழிக்க முடியாது, இந்தியாவை சீர்குலைக்க முடியாது. அதனால் தான் இந்த மாநிலத்தில் ஊடுருவி இருக்கக்கூடிய நான் இந்தியர்கள் என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டு வாழக்கூடிய இந்த பாகிஸ்தானியர்கள், வங்காள தேசத்தினர் அனைவரையும் வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லைங்க, எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகத்தின் விஸ்வகுரு, நம்ம இந்தியாவின் தலை சிறந்த தலைவர், அவர் சொல்லி இருக்கிறார், இந்த தாக்குதலுக்கு காரணமான ஒருத்தனை நான் விட மாட்டேன், ஒருத்தனை விட மாட்டேன். ஏற்கனவே இதுல சம்பந்தப்பட்ட அத்தனை தீவிரவாதிகளோட வீடுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு சூறையாடப்பட்டு இடித்து தள்ளப்பட்டு இருக்கிறது. இது மட்டும் கிடையாது, ஒருத்தனையும் நான் விட மாட்டேன்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு. அதை தாண்டி நாங்கள் அரியலூர் மாவட்ட பாஜகவின் சார்பாக ஒரே ஒரு ஒத்த கோரிக்கையை வைக்கிறோம். எங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இது சென்று சேரும் என்று நம்பிக்கையோடு இதை வைக்கிறோம். ஐயா, நீங்கள் அவர்களை கண்டிப்பாக கொள்வீர்கள் என்று தெரியும். ஆனால் அத்தனை தீவிரவாதிகளையும் உயிரிழந்த அத்தனை பேரோட குடும்பத்தினரை முன்னாடி வச்சு, அந்த காஷ்மீர்காரங்களை முன்னாடி வச்சு, பொதுமக்களை முன்னாடி வச்சு அவர்களை தூக்கிலிட வேண்டும். அதே இடத்துல வச்சு தூக்கிலிடுவதோடு மட்டுமல்லாமல் ஒரு வார காலத்திற்கு அவர்களது உடலை காட்சிப்படுத்த வேண்டும். இனி ஒருத்தன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தனை தொடர்றது கூட பயப்படணும், அந்த பயத்தை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் எங்கள் மாவட்டத்தின் சார்பாக உங்களுக்கு ஒரு பெரிய கோரிக்கையை வைக்கிறோம். கண்டிப்பாக இதை நிறைவேற்றுவீர்கள். இந்தியா வல்லரசாக மாறுவதோடு மட்டுமல்ல, இந்தியா அமைதி பூங்காவாக, செல்வ செழிப்பாக, அனைத்து நாடுகளுக்கும் முன்னோடியாக மாற்றி காட்டுவதற்கு எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார் என்ற உங்களுக்கு சொல்லிக்கொண்டு என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.